அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, ஆனி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வானிலை நிலவரம். ரெண்டு நாளாக வானிலை போட முடியல, கொஞ்சம் உடல் ஐச அசௌகரியம்னு வச்சிங்களேன். இப்போ வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு இன்றைக்கி வந்து மழை வாய்ப்பு இருக்குது. இருபதாம் தேதி எதிர்பார்த்தோம், வரலை. ரெண்டு நாளாக நல்ல வெயில், அதனுடைய அதாவது அந்த வெப்ப சலனம் ஏற்பட்டு அப்படியே இருக்குது. அது வந்து இன்றைக்கி லேசாக ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் பெய்யும்னு சொல்லிட்டு, அதாவது டெல்டா கரையோரங்களில், மத்திய மாவட்டங்கள் ஆங்காங்கே பெய்யறதில்லை, டெல்டா கரையோரங்களில் வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, கடலூர், பாண்டிச்சேரி வரைக்குமே இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். நாளைக்கு இருக்காது, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்காது. எப்போதுமே மழை பெஞ்சுனா அதுக்கப்புறம் இருக்காதுல்ல. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து வட இந்தியாவில் ஒரு ரெண்டு சுழற்சி சுற்றிக்கிட்டு இருக்குது. பாகிஸ்தானில் ஒன்று, மத்திய இந்தியாவில் ஒன்று, இப்பொழுது ஒன்று உருவாக போகுது அந்தமானுக்கும் மியான்மருக்கும் நடுப்புற. அந்த சுழற்சிக்கு லேசாக காற்று போகுது. நே நேத்தியே நான் சொல்லியிருந்திருப்பேன், அதாவது திலானா மோகனாம்பல்ல, அதாவது பெரிய சுழற்சிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் காற்று வடக்க தான் போகும். இந்த சுழற்சிக்கு லேசாக காற்று வரும். அதாவது வந்து மனோரமா வந்து ஓரமாக ஆடுற மாதிரி கொஞ்சம் மோண்டு வரும். பத்மினிக்கு அது அந்த பெரிய சுழற்சி, இது மனோரமாவுக்கு லேசாக வர்ற மாதிரி அந்த காற்று இங்கே வரும். அதனால் இந்த ஓமான ஓமையெல்லாம் சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறதான், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்காக இந்த காற்று வர்றதுனால ஒரு வெப்பசலனத்தை, அதாவது குளிர்விக்கிற ஒரு அமைப்பு ஏற்படுத்து இன்றைக்கி மழை வாய்ப்பு இருக்குது. இதை விட்டிங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இருக்காது, இருபத்தி எட்டு, அதாவது வந்து புதன், வியாழன், சனி இந்த வாரத்தில், அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதை விட்டால் புதன், வியாழன், சனி மூணு நாள் மூணு நாளும் நான் மழை வாய்ப்பு இருக்குது. பெரிய மழையெல்லாம் ஒன்றும் கிடையாது. மூணு நாள் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அப்படியே சாயங்காலத்தில் பெய்யும். பெய்கிறப்ப எப்படி பெய்யும்? மழை பெய்கிறப்ப சூறை காற்றுடன் கடுமையான இடிமின்னலுடன் பெய்யும். சூறை காற்று கடுமையாக இருக்கும், இடிமின்னலும் கடுமையாக இருக்கும். சூறை காற்றுடன் தான் அந்த மழை பெய்யும். ரைட்டுங்களா? இது வந்து மழை தண்ணீர் தேவையை பூர்த்தி பண்ணாது, கொஞ்சோண்டு இந்த அறுவடை விவசாயிகளுக்கு இடைஞ்சல் பண்ணும், அவ்வளோதான். அதற்கான எச்சரிக்கை தான் இந்த இது வந்து தண்ணீர் தேவை பூ பூர்த்தி பண்ணாது. இப்பொழுது வந்து மேட்டூர்லேருந்து திறந்து விட்ட தண்ணி கிட்டக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. அநேகமாக வந்துடும், இன்னும் ஒரு வாரத்தில் எல்லா இடத்துக்கும் பரவலாகவே கடைமடை வரைக்கும் வந்துடும்னு நினைக்கிறோம். ரைட்டுங்களா? இது இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கிறப்ப இது தென் அடுத்த மாதம் இன்றைக்கி ஜூனுங்களா, அப்புறம் ஜூலையில் பெருசாக மழை தென்மேற்கு பருவ, அதாவது தெற்கு இந்தியாவிலேயே தென்மேற்கு பருவமழை பொய்த்து போயிடுச்சுன்ட்டு இன்னும் ரெண்டு மூணு நாளில் ஆரம்பிச்சிருவாங்க. அது விஷயம் முடிஞ்சு போச்சு. மேட்டூரும் பெருசாக நம்பி தண்ணி ஃப்ளோ ஆகிற மாதிரி தெரியல. இங்கே தண்ணி வந்து நொ நுழையவும் அங்கே நிற்கவும் மழை நிற்கவும் சரியாக இருக்குது. ரைட்டுங்களா? அதனால் ஜூலை ஆகஸ்ட்டும் இருக்காது. ஜூலையும் பெருசாக மழை இருக்காது, ஆகஸ்ட்டும் இருக்காது. செப்டம்பரில் வந்து மழை வந்து தொடங்கலாம். செப்டம்பரில் மழை தொடங்குன்னா செப்டம்பர் வந்து ஒரு பதினஞ்சு தேதிக்கு, அதாவது சொல்கிறதுக்கு தான் ஆவணியும் மழை இருக்காதுங்க சார். அது ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி, ஆவணி கடைசியில் புரட்டாசி ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும், முன் புரட்டாசி பதினஞ்சு தேதி சும்மா பிரட்டி எடுக்கும். அதில் என்ன ஆக போகுதுன்னு என்னடா இது கெட்ட செய்தியாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அறுவடை விவசாயிகளுக்கு இடைஞ்சல் பண்ணும், ரைட்டா? இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உடனே என்ன பண்ணும், தென்மேற்கு பருவமழை முதலே தொடங்கிச்சு பாருங்கள், அதே மொழியே வடகிழக்கு பருவமழை முதலே தொடங்கிடுச்சோ அப்படிங்கிற நினைப்பு தூங்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் வந்து பத்தொம்போது இருபது நினைக்கிறேன். அதாவது ஐப்பசி மூணாம் தேதியே, ஐப்பசி தொடங்கி மூணாம் தேதியே, தமிழ் மாதம் மூணாம் தேதியே தீபாவளி வந்துடுது, ரைட்டா? அதனால் ஐப்பசி கடைசியில் அக்டோபர் பதினஞ்சு இருபதுலாம் கிடையாதுங்க, அக்டோபர் முடிஞ்சிடும். நவம்பரில் தான் வந்து வடகிழக்கு பருவமழையே ஆரம்பிக்கும். அதனால் ஐப்பசி பதினஞ்சு வரைக்குமே பெரிய மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை நமக்கு இப்போது தெரிஞ்ச வரைக்கும். வானிலைங்கிறது எப்படி வேணாலும் மாறும், ஒரு சுழற்சி வந்தால் எல்லாத்தையுமே புரட்டி போட்டு போயிடும், அது வேறு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் புரட்டாசி முன் புரட்டாசி ஒரு பதினஞ்சு தேதி கடுமையான மழை இருக்குது, அறுவடைக்கு இடைஞ்ச பண்ணுற மழை. அடுத்தது அது வந்து தெ வடகிழக்கு பருவமழை முதலையே ஆரம்பிச்சிச்சுன்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டு மூணு பெரிய சுழற்சிகள் வரப்போகுது, ரைட்டுங்களா? அடுத்தது வந்து ஐப்பசி பதினஞ்சு தேதி இருபது தேதி வரைக்கும் மழை இருக்காது. நவம்பர் ஃபஸ்ட்டு வீக் தான் தென் வடகிழக்கு பருவமழை லேசாக ஆரம்பிக்கும். அதுவும் இந்த தென்மேற்கு பருவமழை மாதிரி தான், பெருசாக ஒன்றும் பண்ணிடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஒரு சீரான ஒரு பருவமழையாக இயல்புக்கு இயல்பை ஒட்டி இல்லை இயல்புக்கு குறைவான இயல்புக்கு அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த வாட்டி வந்து மேட்டூர் தண்ணியை சீராக செலவு பண்ணணும். அதிகமாக செலவு பண்ணான்னா மாட்டிட்டு முழிக்க வேண்டியதான். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.